ஜனனி, அழாத ஜனனி, எதுக்கு இப்ப அழுதுட்டு இருக்க? என்ன பிரச்சனைனாவது சொல்லு. உங்க வீட்ல எதுவும் சொன்னாங்களோ? போனை எடுத்ததுல இருந்து அழுதுட்டே இருக்க, என்ன விஷயம்னு சொல்லவே மாட்டேங்க. ஐயோ கடவுளே, என்னன்னு சொல்லு ஜனனி. சரி, நான் உன்னை வந்து பார்க்க வரட்டா? இன்னைக்கு இப்ப வீட்ல இருந்து வெளியே வர முடியுமா?
இல்ல, எனக்கு வீட்ல இருந்து வெளியே வர முடியாது.
சரி, அப்ப என்னதான் பிரச்சனை என்னன்னு சொன்னா தானே தெரியும். அழாம என்ன விஷயம்னு சொல்லு.
நீங்க என்ன பைக்ல கூட்டிட்டு போனீங்களா? அதுக்கப்புறம் நான் வந்து ஆதி கூட வீட்டுக்கு வந்தேன். எங்க அம்மா ரொம்ப கோவமா இருந்தாங்க. இப்ப வரைக்கும் எங்க அம்மா என்ன அடிச்சதே இல்லை. இன்னைக்கு நான் அம்மா கிட்ட சொல்லாம வெளியே போனேன்னு சொல்லி என்ன நல்லா அடிச்சுட்டாவ.
என்ன அடிச்சிட்டாங்களா? ஆதி எதுவுமே சொல்லலையா?
அவ எதுவுமே சொல்லல. என்ன கொண்டு வந்து வீட்டில் விட்டுட்டு நான் ஃபேன்சி ஸ்டோருக்கு தான் போயிருந்தேன்னு சொல்லிட்டு அவன் உள்ள போயிட்டான். எங்க அம்மா என்ன பட்டுன்னு அடிச்சிட்டாவ.
உங்க அப்பா கிட்ட எதுவும் சொன்னாங்களா?
எனக்கு தெரியல. எங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்க மாட்டாவன்னு நினைக்கேன். எங்க அப்பா என்ன இன்னும் கூப்பிடவே இல்லை. பாவம், என் பிள்ளைனை இப்போ வரைக்கும் அடிச்சதே கிடையாது.
சரி, அழாத ஜனனி, ஏதோ ஒரு பிரச்சனை ஆகி போச்சு. இனிமே இந்த மாதிரி நடக்காம பாத்துக்கிடலாம், சரியா? நீ அழாத ஜனனி, எனக்கு கஷ்டமா இருக்கு.
உங்களுக்கு வேணும்னா எல்லாம் ஈஸியாக இருக்கலாம். எங்க அம்மா என்ன அடிச்சது கூட கிடையாது. இன்னைக்கு நான் உங்களுக்காக தான் எங்க அம்மா கிட்ட அடி வாங்கியிருக்கேன் தெரியுமா? இவன் யார்கிட்ட பேசிட்டு இருக்கான்னு தெரியலையே. யாருக்காண்டி இவன் கிட்ட அடி வாங்கினேன்னு சொல்லிட்டு இருக்கா? எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க.
சாரி ஜனனி, என்னால தானே.
உங்களால எல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்க தான் சொன்னீங்களா வீட்டில் பிரச்சனையாகும் சொல்லி. நான் தான் கேட்காம உங்க கூட பைக்ல வந்தேன். அதனால தான் இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்கு. இது பைக்ல வந்தானா? யார் கூட இவ பைக்ல போனதை பத்தி பேசிட்டு இருக்கா? ஆதி ஏதோ இவ ஃபேன்சி ஸ்டோர் போனான்னு தானே சொன்னா.
சரி, நடந்தது நடந்து போச்சு ஜனனி. இனிமே வீட்டுல எந்த பிரச்சனையும் வராத மாதிரியே பாத்துக்கோ, சரியா?
அதுக்காக உங்களை பார்க்காம எல்லாம் என்னால் இருக்க முடியாது. எனக்கு கஷ்டமா இருக்கு. நான் பாம்பே போயிட்டா இந்த மாதிரி உங்க கூட பைக்ல வர முடியாது, உங்களை பார்க்க கூட முடியாது. எவன் கூட ஃபோனில் பேசிட்டு இருக்கான்னு தெரியலையே. அப்போ இவ வெளியே போனது கோயிலு கிடையாது, இவன் கூடயே ஊர் சுத்திட்டு வந்திருக்கா. இன்னைக்கு இருக்கு இவளுக்கு. போய் அந்த ஆதி கிட்ட ஃபர்ஸ்ட் கேட்கலாம் எவன் கூட பைக்ல போனான்னு சொல்லி. அவனும் ஒன்றும் தெரியாத மாதிரியே நடிச்சிட்டு போயிருக்கான்ல. இனிமே எங்க அம்மா கிட்ட போய் சொல்லிட்டு வர முடியாது. என்னால உங்களை பார்க்கவும் முடியாது.
ஜனனி, நான் ஒன்று சொல்லட்டா? இனிமே இந்த மாதிரி பிரச்சனை வராமல் இருக்கணும்னா நம்ம ரெண்டு பேரும் கொஞ்ச நாளைக்கு பேசாம மீட் பண்ணாம இருக்கிறது தான் நல்லது. நீ ஃபோன் பண்ணு, நைட்டு எல்லாரும் தூங்கினதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் பேசலாம். ஆனால் வெளியெல்லாம் பைக்ல இப்படி போக வேண்டாம். இதுக்கு தான் நான் அப்போவே உன்கிட்ட சொன்னேன். சரி, என்னோட சைட்லேயே மிஸ்டேக் இருக்கு. நானும் முட்டாள்தனமா நீ கேட்டதும் சரின்னு சொல்லிட்டேன். என் மேலேயும் தப்பு இருக்கு. நானாச்சும் உன்னை சொல்லி புரிய வச்சிருக்கணும். சரி, இப்போ நடந்தது நடந்து போச்சு. இனிமேயாச்சும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கலாம், சரியா?
ம் சரிங்க. சரி, நான் ஃபோன் வைக்க அப்புறமா ஃபோன் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு போய் எவன் சொல்லி ஆதிக்கிட்ட கேட்கலாம். கண்டிப்பாக அவனுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால தான் அவன் ஃபேன்சி ஸ்டோருக்கு போனான்னு நம்ம கிட்ட போய் சொல்லிட்டு போனான். இவன் எவ கூடயே பைக்கில் தான் சுற்றிட்டு வந்திருக்கா. யார் என்னன்னு தெரியலையே. தெரியட்டும், அப்பா இருக்கு. இவியலுக்கு ஃபோனை போட்டு சொல்லி மரியாதை இங்கே வந்து எல்லாரையும் கூட்டிகிட்டு போக சொல்லணும். எதுக்கு தான் இவ்வளோ அங்கேருந்து இங்கே இழுத்துட்டு வந்தேன்னு எனக்கு இப்போ தோணுது.
என்ன இவ இப்படி தேம்பி தேம்பி அழ அளவுக்கு இப்போ என்னதான் நடந்து போச்சு? யாருக்காகவே இவ அழுது நான் பார்த்ததே கிடையாது. அங்கேருந்து இங்கே கூட்டிட்டு வரதுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் இருந்து அழுதுருக்கோம். ஆனாலும் மனசுல இல்லாம மனசே இல்லாம தான் எங்கள் கூட வந்தா. இப்போ யாருக்காக இவ இங்க இருந்து இப்படி அழுதுட்டு இருக்கான்னு தெரிய மாட்டேங்க. சரி, யார் என்னன்னு தெரியல. நம்ம ஆதிக்கிட்ட போய் பேசி பார்ப்போம் ஒரு வாட்டி. ஆதி எங்க இருக்கான்னு தெரியலையே, பின்னாடி தான் இருக்கான் போல இருக்கு. சரி, இந்த காஃபி கொண்டு போய் கொடுப்போம். இந்த ஆதி எங்க போனான்னு தெரியலையே, அப்போத்துலேருந்து ஆளையே காணோம். அத்தை வாமா மருமோளே. என்னத்தை இந்த நேரத்துல காஃபி எல்லாம் போட்டுட்டு எடுத்துட்டு போறீங்க? யாருக்கு? ஆதிக்கு தான்மா தலைவலிக்குன்னு சொன்னாலும் அதனால தான் காஃபி எடுத்துட்டு போறேன். ஓ ஆதிக்கா? ஆதின்னு சொல்லக்கூடாது, ஆதி அத்தான்னு சொல்லணும். இல்ல அத்தை, இப்ப வரைக்கும் அப்படி கூப்பிட்டதே இல்லல்ல, அதனாலதான் ஒரு மாதிரி இருக்கு. அதெல்லாம் கூப்பிட கூப்பிட பழகிடும். சரி, இந்த காஃபி கொண்டு போய் ஆதி கொடுத்துருவியா? அவன் தான் பின்னாடி தான் இருக்கான். நானா? ஆமா, நீ தான் கொடுக்கணும், வேற யாரும் எடுத்துட்டு போய் கொடுப்பாவ? ஆ சரிங்க அத்தை, நான் கொண்டு போய் கொடுக்கேன். இந்தா. கொடுத்துட்டு டக்குன்னு வந்துடாத, அங்கே இருந்து அவன் கூட பேசி. ஏதோ காலையிலேருந்தே அப்செட்டா இருக்கான் போல இருக்கு, சும்மா அப்படியே பேசிட்டு வா. ம் சரிங்க அத்தை. எப்படியாச்சும் இவளை ஆதிக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடணும். ஐயோ, ஆதி இங்கே தான் இருக்கான். ஆதி, சாரி சாரி, ஆதி அத்தா.
<laughs> என்ன புதுசா அத்தானெல்லாம் கூப்பிட?
அத்தை தான் சொன்னவ ஆதின்னுலாம் கூப்பிடக்கூடாது, இனிமே அத்தான் தான் கூப்பிடணும் அப்படின்ட்டு.
ஓ அப்படியா, புதுசா இருக்கே. நீங்களாம் இப்படி கூப்பிடாதனால நீ கூப்பிட்டோன்னே எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
வேற யாரும் ஒன்றும் இதுவரை அத்தான்னு கூப்பிடல, அதனால நானே ஃபர்ஸ்ட் கூப்பிடலாம்னு நினைச்சேன்.
<laughs> சரி சரி பரவாயில்ல இருக்கட்டும், கூப்பிடு கூப்பிடு, நல்லா தான் இருக்கு. ஆமா கையில என்ன வச்சிருக்க?
காஃபி தான் அத்தை கொடுத்து விட்டாவ, உங்ககிட்ட தர சொன்னவ.
ஓ அப்படியா, ஆமா நான் காஃபி கேட்டிருந்தேன்.
இந்தாங்க குடிங்க. நான் ஒரு விஷயம் கேட்கட்டா?
ம் என்ன நந்தினி கேளு.
நான் கொஞ்ச நேரம் இங்கே இருக்கட்டா உங்க கூட?
ம் அதனால என்ன, இரு சேர் அந்த பக்கம் இருக்கு, எடுத்துட்டு வா.
ஆ ஓகே.
என்ன இவ புதுசா அத்தானெல்லாம் கூப்பிடா? அப்புறம் நந்தினி, காலேஜ் படிப்புலாம் முடிச்சாச்சு, அடுத்து என்ன பிளானு?
அடுத்தது என்ன, நம்ம கல்யாணம் தான்.
என்ன சிரிச்சிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை, அடுத்தது வேலைக்கு போகணுமா இல்லை மேல் படிப்பு படிக்கலாமா இல்லை கல்யாணம் பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
இது கல்யாணம் பண்ண போறியா?
ஏன் நான்லாம் கல்யாணம் பண்ணக்கூடாதோ?
பண்ணலாம் பண்ணலாம், அதெல்லாம் ஒன்றும் தப்பே கிடையாது.
ஏன் நீங்கள் கல்யாணம் பண்ண மாட்டீங்களா?
அதான் சொன்னோம்ல, உனக்கு 4 அத்தை பொண்ணு இருக்கு, எதையாவது ஒன்று சூஸ் பண்ணி கல்யாணம் பண்ண வேண்டியதுதான்.
சரி, அப்போ என்னைய கல்யாணம் பண்ணிக்கிடுங்க.
<laughs> காமெடி பண்ணதுக்கு உன்னை விட்டு ஆளே கிடையாது.
காமெடியெல்லாம் ஒன்றும் கிடையாது, உண்மையாதான்.
போ லூசு, பேசாம மேல் படிப்புக்கு ஏதாவது போ, அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் நல்ல வேலைக்கு போய் ஜாயின் பண்ணு.
நான்லாம் வேலைக்கு போக வேண்டிய அவசியமே கிடையாது. முக்கியமான விஷயம், எனக்கு வேலைக்கு போகவே பிடிக்காது.
பிடிக்குதோ இல்லையோ, படிச்சு முடிச்சது ஏதாவது ஒரு வேலைக்கு போகணும். அதுக்கப்புறம் ஃபியூச்சரில் நீ போகணும்னு நினச்சாலும் முடியாது. அதனால வேலைக்கெல்லாம் போய் ஏதாவது நல்ல சூப்பர் கம்பெனியில் வேலைக்கு போய் சும்மா அப்படி வெளியெல்லாம் போயிட்டு வா. வீட்டுக்குள்ளேயே இருந்தால் நல்லாவா இருக்கும்?
ஆ அதுவும் கரெக்டு தான். பார்ப்போம். ஆமாம், உங்கள் பிளான் என்ன?
நானும் பேசாமல் ஃபாரினுக்கு தான் போயிடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஃபாரின் போக போகிறீங்களா?
ஆமாம் நந்தினி, எனக்கு என்னோட ஃப்ரெண்ட் அங்கே இருக்கான். அவன் வந்து ஒரு ஜாப் வந்து ரெடி பண்ணியிருக்கான். நல்ல சேலரி எல்லாமே இருக்குது. சரி அப்போ போகலான்னு நினச்சேன். ராம் அங்கே இருக்கான், கார்த்திக் கூட அங்கேயே வந்துடுவான். அப்போ நானும் அப்படியே அங்கேயே போயிடலாம்னு நினச்சேன்.
அவங்கெல்லாம் அங்கே வேலை பார்க்குறாங்கன்னு சொல்லி நீங்களும் போகணுமா?
அப்படி கிடையாது, இங்கே இருக்கிறதுக்கு எனக்கு பிடிக்கல, அதனால தான் போகலான்னு நினச்சேன்.
ஏன் பிடிக்கல?
அது ஒன்றும் கிடையாது, சும்மா தான்.
அப்போ நீங்கள் கல்யாணம் பண்ணிக்க மாட்டீங்களா?
அதுக்கு இன்னும் டைம் இருக்குல்ல லூசு, ஒரு 2-3 வருஷம் போகட்டும்.
ஆமாம் ஆமாம், நீங்கள் சொல்லதும் கரெக்டு தான்.
எனக்கு அப்பாவோட பிஸ்னஸ் பார்க்கறதுக்கு, அப்பாவோட சொத்தை பார்க்கறதுக்குலாம் எனக்கு பிடிக்கல. நானே ஒரு வேலைக்கு போய் எனக்காக நானே சேர்த்து வைக்கணும், அதுதான் எனக்கு பிடிக்கும்.
ம், how sweet.
என்ன?
ம், எதுவும் இல்லை.
சரி, நீ காஃபி குடிக்கிறியா?
எனக்கு வேண்டாம், நீங்கள் குடிங்க.
ம் சரி சரி. ஆமாம், சுவானி எங்க?
இப்போ அவளை பற்றி எதுக்கு கேட்கான்? அவ அங்கே எங்கேயாவது ரூமில் ஃபோனை நோண்டிட்டு இருப்பா.
ம் சரி சரி.
நீங்கள் நைட்டு இங்கே ஸ்டே பண்ண போறீங்களா இல்லை அங்கேயே செல்வி சித்தி விட்டு போக போறீங்களா?
செல்விய தோட்டுக்கு தான் போகணும் நந்தினி.
அப்படியா, சரி. இவ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்காளோ?
அத்தை வாங்க அத்தை.
ஆதி, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் ஆதி.
ஆ சொல்லுங்க அத்தை.
எடி நந்தினி, இங்கே என்ன செஞ்சுட்டு இருக்க? அம்மா, நம்ம அத்தை இருக்காவல்ல, ஆதி அத்தனுக்கு காஃபி எடுத்துட்டு வந்து கொடுக்க சொன்னாவ, அதான் கொடுக்க வந்தேன். இன்னும் கல்யாணமே பேசுறதுக்கு ஆரம்பிக்கல, அதுக்கு முன்னாடி மருமகளை விட்டு காஃபி கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. நான் எப்படி தான் இந்த விஷயத்தை என் தங்கச்சி மட்டும் பேசுறதுக்குன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். இவங்க வேற இடையில. ஏம்மா என்னம்மா யோசிச்சுட்டு இருக்கீங்க? கொடுத்தாச்சுல, உள்ள போ. ஆ சரிம்மா.
என்னத்த எது பேசணும்னு சொன்னீங்க?
ஆதி, நான் உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்டா நீ அத்தை கிட்ட மறைக்காம உண்மை சொல்லுவியா? அம்மா என்ன பேசுறாவளா இருக்கும்?
இவன் என்ன இங்க நின்று ஒட்டு கேட்டுட்டு நிக்காளோ? என்ன விஷயம்னு கேளுங்க அத்தே, சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சதுன்னா நான் சொல்லுகேன்.
ஐயோ ஆதி பார்த்துட்டான் போல இருக்கு. சரி பரவாயில்ல, நம்மள போட்டு கொடுக்கல, பேசாம இங்கே நின்று என்ன விஷயம்னு கேட்போம். ஆதி, கொஞ்சம் முன்னாடி ஜனனியை காணும், உன்னை போய் பார்த்துட்டு வான்னு அனுப்பி விட்டோம்ல.
ஆமாத்த, அதை நான் கூட்டிட்டு வந்துட்டோம்ல.
அது இல்லை, அவளை எங்கேருந்து நீ கூட்டிட்டு வந்த? யார் கூட அவ நின்றுட்டு இருந்தா?
ஏன் அத்தை இப்படி கேட்குறீங்க? அவ கோயிலுக்கிட்ட இருந்து ஏதோ கொஞ்சம் தூரத்துல ஒரு ஃபேன்சி ஸ்டோர் இருந்துச்சுல, அங்கே தான் நான் போகும்போது அங்கேருந்து வெளியே வந்துட்டு இருந்தா.
ஆதி, எதுக்கு ஆதி என்கிட்ட போய் சொல்லுங்க?
ஐயோ அத்தைக்கு எதுவும் தெரிஞ்சிட்டோன்னு தெரியலையே. எப்படி தெரிய வாய்ப்பு இருக்கு? நமக்கு மட்டும் தானே தெரியும்.
என்கிட்ட உண்மையை சொல்ல ஆதி, அவ யார் கூடயோ இன்னைக்கு ஊர் சுத்த தான் போயிருக்கா, எவன் கூடயோ பைக்ல போயிருக்கா, அது எனக்கு நல்லா தெரியும்.
யாராச்சும் போட்டு கொடுத்துட்டாவளோ என்னமோ.
சொல்ல ஆதி, நீ சொன்னாதான் நான் நம்புவேன். எனக்கு உன் வாயால கேட்கணும், அவ யார் கூட பைக்ல போனா என்ன ஏதுன்னு எனக்கு கேட்கணும்.
அத்தை நீங்க என்ன கேட்குறீங்கன்னு எனக்கு புரியல. நான் பார்க்கும்போது அவள் ஃபேன்சி ஸ்டோர்ல தான் வெளியே வரது நான் பார்த்தேன். யாரு கூட பைக்ல போனா எங்க போனா எதுவுமே எனக்கு தெரியாது அத்தை.
என்ன பேசிட்டு இருக்காவ அக்கா? யார் கூட பைக்ல போயிருக்கும்? ஆதியும் ஏதோ மறைக்கிற மாதிரி தானே இருக்கு. நான் அவள் ஃபோனில் பேசிட்டு இருந்தது கேட்டேன் மக்கா, அவள் யார் கூடயோ ஃபோனில் பேசிட்டு இருந்தா. இனிமேல் எனக்கு உங்களை பார்க்க முடியாது, இனிமேல் உங்கள் கூட பைக்ல எல்லாம் வர முடியாது, நான் பாம்பே போயிட்டேன்னா உங்களை பிரிஞ்சிருவேன், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லி ஃபோனில் பேசிட்டு இருந்தா. யார் கூட பேசினான்னு எனக்கு தெரியல ஆதி, கண்டிப்பாக உனக்கு தெரிய வாய்ப்பு இருக்கு, அதனால தான் நான் உன்கிட்ட கேட்கேன். மறக்காம என்கிட்ட உண்மையை சொல்லிரு மக்களே.
ஐயோ அத்தைக்கெல்லாம் தெரிஞ்சுட்டு போல இருக்கே. நம்ம ராமோட பேரை சொன்னா அவன் மாட்டிக்குவான். தேவையில்லாம அவங்க ரெண்டு பேருக்குள்ள ப்ராப்ளம் தான் வரும். ஆனா எப்படி அத்தை இப்படி கேட்கும்போது சொல்லாம இருக்க முடியும்? என்ன சொல்லதுக்குன்னு தெரிய மாட்டேங்க.
ஆதி, என்னது மக்களே யோசிச்சுட்டு இருக்க? என்னன்னு சொல்லுமா.
அத்தை அது வந்து
சொல்லுமா, நான் அவகிட்ட எதுவுமே கேட்க மாட்டேன். நீ சொன்னேன்னு நான் சொல்ல மாட்டேன். என்ன விஷயம்னு சொல்லு.
அத்தை அவ நம்ம ஊர்ல ஒரு பையனை லவ் பண்ணுதா.
ஆதி, என்ன சொல்லுங்க ஆதி?
ஆமாத்த, அவ ஒரு பையனை லவ் பண்ணுதா. நான் பைக்கில் போனதெல்லாம் ஒன்றும் பார்க்கல. நீங்கள் சொல்லி தான் எனக்கே தெரியுது. நான் அவளை ஃபேன்சி ஸ்டோர்லேருந்து தான் கூட்டிகிட்டு வந்தத்த. எனக்கு இவ்வளோ தான் தெரியும், வேறு எதுவும் என்கிட்ட கேட்காதீங்க.
யாரு மக்களே அந்த பையன்? அத்தைட்ட சொல்லுமா.
அத்தை, நீங்கள் அழறதுக்கு எதுவுமே கிடையாது. என்னால் இப்போ யார் எந்த பையனாலும் சொல்ல முடியாது. ப்ளீஸ் அத்தை, புரிஞ்சுக்கிடுங்க.
யாருன்னு சொல்லு மக்களே. அவ லவ் பண்ணுகான்னு தெரிஞ்சிச்சு, ஃபோனில் பேசும்போதே எனக்கு தெரிஞ்சிச்சு. ஆனால் நீ ஏன் என்கிட்ட சொல்லலை?
அத்தை, ரொம்ப நல்ல பையன் அத்தை. நான் யாரு நல்லா இப்போ சொல்ல முடியாது. டைம் வரும்போது அவளே உங்ககிட்ட சொல்லுவா, இல்லைன்னா அவனே வந்து பேசுவான்.
ஆதி, எனக்கு பயமா இருக்கு மக்களே. அவளுக்கு நான், அவங்க அப்பா, நந்தினி, நாங்க மூணு பேர் தான் அவ உலகமே. யார்கிட்டயாவது நம்பி ஏமாந்துட போற மக்களே.
அந்த பையன் அப்படியெல்லாம் கிடையாது அத்தை. நீங்கள் எதுவும் நினச்சி கவலைப்படாதீங்க. நீங்கள் போங்க, நானே அவன்கிட்ட பேசிக்கேன். அவங்க ரெண்டு பேரையும் பேச வேண்டாம்னு சொல்லிக்கேன், போதுமா?
சொல்லு மக்களே. அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோயேன், அவர் ரொம்ப வருத்தப்படுவார் பார்த்துக்க.
நீங்கள் அழாதீங்க அத்தை, வருத்தப்படாதீங்க. நான் அவகிட்ட பேசிக்கேன். இனிமே வந்து பையன்கிட்ட பேச மாட்டான். ஆனால் ஒரு விஷயம், ரொம்ப நல்ல பையன். அந்த பையன் நம்ம வீட்டுக்கு மருமகனா வர நம்ம தான் கொடுத்து வச்சுக்கணும்.
வேண்டாம் மக்களே, நமக்கு இந்த ஊரே வேண்டாம், நாங்க போய்க்கிட்டோம். நீ அந்த பையன்ட்ட மட்டும் சொல்லி இனிமே ஜனனிட்ட பேசாதேன்னு சொல்லுமா.
ம் சரி அத்தை, நான் பேசிக்கேன்.
அக்கா யாரை லவ் பண்றாங்களா இருக்கும்? யார் கூட வெளியே போயிருப்பாவ? எதுவுமே தெரியலையே. ம் சரிம்மா, நான் உள்ள போறேன். நான் ஜனனி கிட்ட இன்னைக்கு படுத்துக்கிட்டேன்.
ஆ சரிங்க அத்தை, நீங்கள் போங்க, நான் வாரேன்.
ம் சரி. அம்மா யாரை பத்தி பேசிட்டு போறாங்க? அக்கா யாரை லவ் பண்றாங்க? எதுக்கு அம்மா அழுதுட்டே போறவ?
நந்தினி, என்ன எதுவுமே கேட்காத நந்தினி.
சொல்லுங்க ஆதியத்தா. அக்கா பாவம், வெடுக்கு வெடுக்குன்னு பேசுவாளே தவிர அவ ரொம்ப பாவம். யாருக்கிட்டையாவது நம்பி ஏமாந்துடக்கூடாதுலாம். அதனால தான் அம்மா அப்படி பேசிட்டு போறாவ. நீங்க யாருன்னு என்கிட்டயாச்சும் சொல்லுங்க, நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன்.
வேண்டாம் நந்தினி, ஜனனி நம்பி என்கிட்ட சொன்ன விஷயத்த நான் எல்லார்கிட்டையும் சொல்ல முடியாதுல. அவளே உங்ககிட்ட வந்து சொல்லுவாவ.
என்கிட்ட மட்டுமாவது சொல்லுங்க அத்தா, நான் யாருக்கிட்டையுமே சொல்ல மாட்டேன்.
அது வந்து நம்ம ராம் இருக்கான்ல, அவங்க தான்.
ராமண்ணனையா லவ் பண்றாங்க?
ஆமாம், ரொம்ப நாளாக அவங்க லவ் பண்ணிட்டு இருக்காங்க.
ராமண்ணன்னா ப்ராப்ளம் இல்லை, ஏன்னா ரொம்ப பாவம் அந்த அண்ணே. எனக்கே சில நேரத்தில் தோணிருக்கும்.
எது உனக்கு தோணிச்சா?
இல்லை இல்லை, தப்பாக நினைக்காதீங்க. அக்காவும் அந்த அண்ணாவும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு, அதை தான் சொன்னேன்.
ம் சரி சரி சரி, நீ உள்ள போ. தயவு செஞ்சு இந்த விஷயம் பற்றி யார்கிட்டயும் பேசாத.
இல்லை இல்லை, நீங்கள் சொல்லிட்டீங்களா, நான் யாருக்கிட்டையும் பேச மாட்டேன்.
<laughs> சரி போ உள்ள.
அத்தா, good night.
Good night, good night. Rama பார்த்து நாளைக்கு இந்த விஷயம் பற்றி பேசணும். ஒன்றில் வீட்டில் வந்து பேச சொல்லணும், அப்படி இல்லைன்னா இப்படி பைக்கில் கூட்டிகிட்டு சுத்தாதுன்னு சொல்லணும். தேவையில்லாமல் இப்போ அத்தை வரைக்கும் தெரிஞ்சாச்சு. இனி மாமா அங்கேருந்து கிளம்பி வருவாங்க. என்னெல்லாம் நடக்க போகுதோ கடவுளே. ஒரு பக்கம் இந்த சுவாணி வேற.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் வந்து கொஞ்ச நாளாகவே பிஸியாகவே இருக்கேன். அதனால தான் வீடியோ வந்து என்னால் சரியாக போட முடியல. அப்புறம் கமெண்ட்ஸுக்கும் வந்து கரெக்டாக ரிப்ளை பண்ண முடியல. எல்லாரும் என்ன மன்னிச்சுக்கோங்க. நான் கொஞ்சம் ஃப்ரீயானதுக்கப்புறம் எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் ரிப்ளை பண்ணுவேன். அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் நந்தினி அவங்களோட பர்த்டே இன்னைக்கு. அவங்களுக்கு வந்து பர்த்டே விஷ் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஹாப்பி பர்த்டே நந்தினி. இப்போ மாதிரி எப்போவுமே ஹாப்பியாகவே இருங்க. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.